Cook with Comali season 5ல இப்போ madhampatty rangaraj அவர்கள் ஒரு ஜட்ஜா கலந்துக்க போறதா சில செய்திகள் போயிட்டு இருக்க நிலையில இதை பத்தி இப்போ முதல் முறையா ரங்கராஜ் அவர்களே சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் 1 ஹிட் ரியாலிட்டி ஷோனா அது குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியோட சீசன் 5க்காக ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்களும் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருந்த நிலையில இந்த நிகழ்ச்சியை விட்டு ஒவ்வொரு ஆளா விலகுனது பல பேருக்கு அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கி இருந்துச்சு. இதனால இந்த சீசன் 5 வருமா இல்ல சீசன் 4ஓட இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ செஃப் வெங்கடேஷ் பட் அவர்களுக்கு பதிலா சமையல்ல ரீசெண்டா மிகப்பெரிய புரட்சி மற்றும் சாதனை பண்ண madhampatty rangaraj அவர்கள் தான் ஜட்ஜா வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சில உறுதியான செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இப்போ இதை பத்தி அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு சமையல் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுல இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் புதுசா பண்ண முடியும் அப்படிங்கறதுல தான் என்னோட முழு சிந்தனையும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எனக்கு சமையல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ரொம்பவே பிடிக்கும். குறிப்பா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விரும்பி பார்ப்பேன். அதுல இப்போ நான் தான் ஜட்ஜா வரப்போறேன் அப்படின்னு பல செய்திகள் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு யாரும் அதை நம்பாதீங்க. அதுக்குன்னு எந்த செய்தியும் பொய்யும் இல்ல. பார்க்கலாம், இன்னும் நாட்கள் இருக்கு, என்ன நடக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் பொறுத்துதான் பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க குக் வித் கோமாளி சீசன் 5ல ரங்கராஜ் அவர்கள் ஜட்ஜா வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.